Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. அர்க்கிப்பை கண்டு கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு கவனமாக இருக்க சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கர்த்தருக்காக சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னதானே ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து சொல்றேன், கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு கவனமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோமா, இல்ல அஜாக்கிரதையாய் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு கூட்டம் சுய பெருமைக்காக சுய காரியத்திற்காக ஊழியத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிற கூட்டங்களை பார்த்து இன்னைக்கு தேவ நாமத்துல சொல்றேன், கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு கவனமாய் இருங்க. இது கர்த்தர் தந்த ஊழியம், இது கர்த்தர் தந்த பொறுப்பு. இதுல எனக்கு பேரையும் புகழையும் சம்பாதிப்பதற்காக ஓடல. நீ எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள், மனுஷருக்கென்று செய்யாம. இன்னைக்கு யாரை பிரியப்படுத்த ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? நான் செய்யற ஊழியம் என்னுடையதா கர்த்தருடையதா அப்படின்றத உணர்ந்து ஊழியம் பண்ணுவீர்களே ஆனால் நலமாயிருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாய் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாட்கள்ல பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்துல ஏவப்பட்ட பிரகாரம் சொல்றேன், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற ஊழியம் கர்த்தர் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கினதே தவிர நீங்க விலைக்கிரயம் கொடுத்து வாங்கினது கிடையாது. உங்களுடைய சுய சம்பாத்தியம் கிடையாது. இது கர்த்தருடைய சம்பாத்தியம், கர்த்தர் தந்த ஊழியம், இது கர்த்தருக்காக செய்யப்பட வேண்டிய ஊழியம். மாய்மாலமான கிரியைகளை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்காக ஊழியம் செய்து பாருங்க. பரிசுத்த ஆவியான ஏவுதலோடு கூட கர்த்தருடைய மனுஷனாய் சொல்லுகிறேன், அர்க்கிப்பை கண்டு கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு கவனமாயிருக்க சொல்லுங்கள். நீங்கள் கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.